வணக்கம். இன்றைய விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது தீபக் சோப்ராவோட மெட்டா ஹியூமன், உங்கள் எல்லையற்ற ஆற்றலை வெளிக்கொணர்தல் புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகள். இது நிறைய பேரால பாராட்டப்பட்ட புத்தகம். டாக்டர் ருடால்ஃப் டான்சி மாதிரி நரம்பியல் விஞ்ஞானிகள், லியோனார்ட் மிலாடினோ மாதிரி இயற்பியலாளர்கள்னு இவங்க எல்லாரும் சோப்ரா சொல்ற கருத்து, அதாவது உணர்வு நிலைதான் அடிப்படை, அதுதான் நம்ம மனம், உடல், ஏன் இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்குதுங்கிறத ரொம்ப வலுவா அவர் சொல்றதா பாராட்டியிருக்காங்க. அப்போ நம்மளோட நோக்கம் என்ன? மெட்டா ஹியூமன்னா என்ன? அது எப்படி நம்ம உணர்வு நிலை, நம்ம யதார்த்தம், நம்ம உள்ள இருக்கிற அந்த ஆற்றலோட எல்லாம் சம்பந்தப்பட்டிருக்குன்னு புரிஞ்சுக்கிறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல் கேள்வி, மெட்டா ஹியூமன் இதுக்கு என்ன அர்த்தம் சொல்றாரு?
மெட்டானா அப்பால்னு அர்த்தம், அதாவது பியாண்ட். சோப்ரா என்ன சொல்றாருன்னா, நம்ம சாதாரண மனித அனுபவத்தோட எல்லைகளை தாண்டி போறது தான் இது.
ஓ, அப்படியா?
ஆமா, அவர் வார்த்தைகள்லயே சொன்னா, உங்க உண்மையான நான் காலத்திற்கும் இடத்திற்கும் அப்பாற்பட்டது. நீங்க மெட்டா யதார்த்தத்துல இருக்கும்போது நீங்க மெட்டா ஹியூமன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்றாரு. இது நாம பொதுவா நினைக்கிற யதார்த்தத்துக்கு மேல ஒரு நிலை இருக்குன்னு குறிக்குது.
அதாவது நாம பாக்குற கேக்குற இந்த உலகத்துக்கு அப்பால ஒண்ணு இருக்கா? இது கொஞ்சம் எப்படி சொல்றது, புரிஞ்சுக்க கஷ்டமா இருக்கே.
ஆமா, கொஞ்சம் ஆழமான கருத்து தான். ஆனா சோப்ராவோட பார்வை இங்கிருந்து தான் தொடங்குது. இப்ப பாருங்க, நம்ம முன்ன விட நல்லா வாழ்றோம் இல்லையா? உடல் நலம், வாழ்க்கை தரமெல்லாம் நல்லா இருக்கு.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா நம்ம தனிப்பட்ட யதார்த்தத்தை நாம சரியா கவனிக்கிறது இல்ல. அதாவது நம்ம நம்பிக்கைகள், உணர்ச்சிகள், நினைவுகள் இதெல்லாம் எப்படி நம்ம அனுபவத்தை உருவாக்குதுன்னு பார்க்கறதில்ல. அவர் சொல்றாரு, யதார்த்தங்கிறது வெறுமனே வெளியே இருக்கிற உலகம் இல்ல, அது ரொம்பவே தனிப்பட்டது. நம்மள பத்தி ஆழமா தெரியாமலே, நம்ம யதார்த்தத்தை எப்படி பார்க்கறோம்னு புரியாமலே நம்ம செயல்படுறோம்.
இதுக்கு அவர் சொல்ற அந்த ரெண்டு பறவைகள் லவ்வே, அது ஞாபகம் வருது. உபநிடத கதை இல்லையா அது?
ஆமா ஆமா. ஒரு மரத்துல ரெண்டு பறவை இருக்கு. ஒன்னு பழத்தை சாப்பிடுது, அதாவது உலக அனுபவங்கள்ல மூழ்கி இருக்கு.
சரி.
இன்னொன்னு ரொம்ப அமைதியா, அன்பா அதை வேடிக்கை பார்க்குது. அதுதான் அந்த சாட்சி நிலை, விழிப்புணர்வு நிலை, அவேர்னஸ்.
ஓ, அந்த ரெண்டாவது பறவை மாதிரி இருக்கிறது.
அது ஆனா இந்த சுய விழிப்புணர்வு முன்னாடி கம்மியா இருந்தாலும் இப்ப ரொம்ப முக்கியம்னு சோப்ரா சொல்றார். உலகத்துல இருங்க, ஆனா உலகத்தை சார்ந்து இருக்காதீங்கிற அந்த ஐடியா.
புரியுது. இந்த சாட்சி நிலைய வளர்த்துக்கிறது தான் மெட்டா நிலைக்கு போறதுக்கான வழியா?
அது ஒரு முக்கியமான மொதப்படி. இது ஏதோ புதுசா சொல்ற விஷயம் இல்ல. ஆப்ரஹாம் மாஸ்லோ சொன்ன உச்சகட்ட அனுபவங்கள், பீக் எக்ஸ்பீரியன்சஸ் பத்தியும் யோசிச்சு பார்க்கலாம்.
மாஸ்லோவோட ஹையரார்கி ஆஃப் நீட்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உச்சகட்ச அனுபவங்கள்னா?
மாஸ்லோ மனநல குறைபாடுகளை மட்டும் பார்க்காம மனுஷங்களோட உச்சபட்ச திறன்கள், சந்தோஷமான தருணங்கள் பற்றியும் ஆராய்ஞ்சார். இந்த உச்சகட்ட அனுபவங்கள், திடீர்னு வர்ற பேரானந்தம், ஆழமான புரிதல், உலகத்தோட ஒன்றி போன மாதிரி ஒரு உணர்வு, இதெல்லாம் நம்ம இயல்புதான்னு சொன்னார்.
ஓ,
மெட்டா ஹியூமன்கிற இந்த கருத்து இந்த மாதிரி உச்ச அனுபவங்களை எப்பவாச்சும் அடையிறது மட்டும் இல்லாம அதை நம்ம அன்றாட வாழ்க்கையோட இணைச்சு அந்த நிலையிலே வாழ முயற்சி பண்றது.
ஓகே, அப்போ இந்த உயர்ந்த நிலை நமக்குள்ளேயே இருக்குன்னா அது ஏன் நம்ம சட்டுன்னு உணர முடியல? இங்கதான் சோப்ரா சொல்ற அடுத்த விஷயம் வருதுன்னு நினைக்கிறேன். நாம வாழ்ற இந்த யதார்த்தமே ஒரு மாயைங்கிறது. இது கேட்கவே கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கே.
ஆமா, அவர் சொல்றாரு, நீங்க உங்க வாழ்நாள் முழுக்க ஒரு கற்பனையில தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு.
இது எப்படி சாத்தியம்?
கொஞ்சம் விளக்கமா சொல்றேன். அவர் கொடுக்கிற உதாரணங்களை பாருங்க. இப்போ உங்க போன்ல கிராண்ட் கேனியான் போட்டோவை பாக்குறீங்கன்னு வச்சுக்குவோம்.
சரி.
அந்த படம் சில இன்ச் அகலம்தான் இருக்கும். ஆனா உங்க மனசு அதை பார்த்துட்டு நிஜமான கிராண்ட் கேனியனோட அந்த பிரம்மாண்டத்தை கற்பனை பண்ணிக்குது இல்லையா?
ஆமா ஆமா.
ஒரு சின்ன எலி படமா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய யானை படமா இருந்தாலும் சரி, நம்ம மனசு அந்த அளவுகளை வேறுபடுத்தி அதுக்கு ஏத்த மாதிரி உணருது. இந்த உருவாக்கம் எப்படி நடக்குது?
இது பார்வை சம்பந்தப்பட்ட விஷயம் மாதிரி தோணுது.
அது மட்டும் இல்ல, இன்னும் ஆழமா போனா நாம பார்க்கக்கூடிய ஒளின்னு சொல்றோமே, அதோட அடிப்படை துகள் ஃபோட்டான். அதுக்கு உண்மையிலே நிறமோ வெளிச்சமோ கிடையாது. அது கண்ணுக்கு தெரியாத ஆற்றல் அலைகள்.
அப்படியா?
ஆமா, நம்ம கண்ணுல பட்டு மூளைக்கு சிக்னலா போய் அப்புறம்தான் நம்ம மூளை அது ஒளியா நிறமா நமக்கு காட்டுது. இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பார்வைக்கு காரணமான மூளை பகுதியே விஷுவல் கார்டெக்ஸ் முழுக்க இருட்டுக்குள்ள தான் இருக்கு. ஆனா அதுதான் நாம பார்க்கிற எல்லா காட்சிகளையும் உருவாக்குது.
அப்போ இது மூளை செய்யற வேலையா இல்ல நம்ம மனம் செய்யற வேலையா? இதுல ஒரு குழப்பம் இருக்கே.
கரெக்ட். இங்குதான் ஒரு முக்கியமான வேறுபாட்டை சோப்ரா சொல்றாரு. நாம படிக்க கத்துக்கும் போது என்ன நடக்குது? முதல்ல கருப்பு புள்ளிகளா எழுத்துக்கள் தெரியுது. அப்புறம் அதுக்கு அர்த்தம் வருது இல்லையா?
ஆமா, வார்த்தைகளா வாக்கியங்களா புரியுது.
இது மூளையோட செயல்பாடு மட்டும் இல்ல, நம்ம மனம் அதுக்கு அர்த்தம் கொடுக்குது, கத்துக்குது. அதே மாதிரி பிறவியிலேயே பார்வை இல்லாம அப்புறம் ஆபரேஷன் பண்ணி பார்வை கிடைச்சவங்க கூட பொருட்களை பார்த்தாலும் அதோட அளவு, தூரம், வடிவம் இதையெல்லாம் உடனே புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க அதை பார்த்து புரிஞ்சுக்க கத்துக்க வேண்டியிருக்கு. இது மனதோட வேலை.
ஓ, அப்ப நம்ம மனசு தான் யதார்த்தத்தை உருவாக்குதுன்னு சொல்றீங்களா?
ஓரளவுக்கு ஆமா. இதுக்கு குவாண்டம் இயற்பியல்ல இருந்தும் சில கருத்துக்கள் அவர் சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கிறாரு. மேக்ஸ் பிளாங்க் சொன்னது மாதிரி நான் உணர்வு நிலையத்தான் அடிப்படையா பார்க்கறேன், பருப்பொருள் உணர்வு நிலையிலிருந்து வந்ததுன்னு நினைக்கிறேன். ஹைசன்பர்கும் சொல்றாரு, நாம பார்க்கறது இயற்கையே இல்ல, நாம கேட்கிற கேள்விகளுக்கு உட்பட்ட இயற்கைய. அதாவது நம்ம கவனமும் நம்ம பார்வையும் தான் நம்ம அனுபவிக்கிற யதார்த்தத்தை வடிவமைக்குது.
இது ரொம்ப ஆழமா போகுது. அப்போ இது நம்ம மரபணுக்கள் பத்தின புரிதலையும் பாதிக்குமா? எல்லாம் ஜீன்ஸ்ல இருக்குன்னு நாம நினைக்கிறோமே.
நிச்சயமா. இங்கதான் ஒரு ஸ்டான்ஃபோர்ட் ஆய்வு பத்தி சோப்ரா சொல்றாரு. அது ரொம்ப சுவாரஸ்யமானது. உடற்பருமன் அல்லது உடற்பயிற்சி திறனோடு சம்பந்தப்பட்ட ஒரு ஜீன் அவங்க கிட்ட இருக்கா இல்லையான்னு சிலர்கிட்ட மாத்தி மாத்தி சொன்னாங்க.
ஓ, எப்படி?
அதாவது சிலருக்கு அந்த ஜீன் இருந்தாலும் இல்லைன்னும் சிலருக்கு இல்லைன்னாலும் இருக்குன்னு சொன்னாங்க. ரிசல்ட் என்ன தெரியுமா? அவங்க கிட்ட உண்மையிலே என்ன ஜீன் இருந்துச்சுங்கிறத விட அவங்க என்ன நம்புனாங்களோ அதுதான் அவங்க உடலியல்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
என்ன சொல்றீங்க? நம்பவே முடியலையே. உதாரணமா?
உடல் பருமனுக்கு எதிரான பாதுகாப்பு ஜீன் தங்களுக்கு இருக்குன்னு நம்ப வைக்கப்பட்டவங்களுக்கு சாப்பிட்ட பிறகு திருப்தி உணர்வை கொடுக்கிற லெப்டின் ஹார்மோன் மத்தவங்களை விட 2.5 மடங்கு அதிகமா சுரந்துச்சு.
அடேங்கப்பா!
அதே மாதிரி உடற்பயிற்சிக்கு ஏத்த ஜீன் இல்லைன்னு நம்ப வைக்கப்பட்டவங்க உண்மையிலே அந்த ஜீன் இருந்தாலும் உடற்பயிற்சியில கொஞ்சம் கம்மியா தான் பர்ஃபார்ம் பண்ணாங்க.
இது என்ன சொல்லுது?
சோப்ரா சொல்ற மாதிரி உடல் மனதால் உருவாக்கப்பட்ட யதார்த்தத்திற்கு இணங்குகிறது. நாம வெறும் மரபணுக்களோட கைதிகள் இல்ல. நம்ம நம்பிக்கைகள், நம்ம மனப்பான்மை மூலமா நம்ம உயிரியலையே மாத்த முடியும்.
அப்போ மனசு, உணர்வு நிலை இதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படைன்னு சோப்ரா உறுதியா நம்புறாரா?
ஆமா, உணர்வு நிலையத்தான் அவர் மூலப்பொருள் மாதிரி பார்க்கறார். அதுதான் எல்லாவற்றையும் உருவாக்கும் ஒரு பட்டறை அல்லது ஒர்க் ஷாப். இதத்தான் அவர் மெட்டா யதார்த்தம்னு சொல்றார். இது இப்போ ஃபேமஸா இருக்கிற யுவால் நோவா ஹராரியோட ஹோமோடியூஸ் புத்தக கருத்துக்கு கொஞ்சம் முரணானது.
எப்படி முரணானது?
ஹராரி எதிர்காலத்தை தொழில்நுட்பம், AI இதுல பாக்குறார். உணர்வு நிலைக்கு அவர் கடைசியில தான் இடம் கொடுக்கறாரு. ஆனா சோப்ரா இல்ல இல்ல, உணர்வு நிலை தான் முதல் பக்கத்திலேயே வரணும், அதுதான் அஸ்திவாரம்னு அடிச்சு சொல்றார்.
சரி, உணர்வு நிலை அடிப்படைனா இந்த நாங்கிற உணர்வு, நம்ம ஐடென்டிட்டி, அடையாளம், இது எப்படி உருவாகுது?
இங்க தான் சுயா மாதிரி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருது. இது என்னன்னா, நம்ம நினைவுகள், அனுபவங்கள், நாம நமக்கும் மத்தவங்களுக்கும் சொல்லிக்கிற கதைகள், இதையெல்லாம் வச்சு நாமளே உருவாக்கிக்கிற ஒரு அடையாளம் தான் இந்த நான். இது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி,
ஒரு கட்டமைப்பு மாதிரி.
ஆமா. ஜெர்மானிய தத்துவஞானி தாமஸ் மெட்சிங்கரோட அனுபவத்தை சோப்ரா சொல்றாரு. அவர் ஒரு உடல் வெளியே அனுபவம் OBE அடைஞ்சப்போ அவரோட சுயம் உடலை விட்டு வெளியில இருந்து உடலை பார்த்த மாதிரி உணர்ந்தாராம்.
உடல் வெளியே அனுபவங்களா? இதெல்லாம் நிஜமா நடக்குமா? அறிவியல் ரீதியா இதுக்கு ஆதாரம் இருக்கா?
இருக்கு. சுவிஸ் நரம்பியல் விஞ்ஞானி ஓலாஃப் பிளாங்கே மூளையோட ஒரு குறிப்பிட்ட பகுதியை தூண்டுறது மூலமா இந்த OBE உணர்வை செயற்கையாவே உருவாக்க முடியும்னு காட்டியிருக்காரு.
ஓ, அப்படியா?
இதெல்லாம் என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம சுயம்னு நாம நினைக்கிற இந்த உணர்வு கூட மூளை மனசோட ஒரு தற்காலிக ஏற்பாடு மாதிரி இருக்கலாம். யதார்த்தங்கிறது மனசால உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்டேஜ் செட் மாதிரி, அல்லது நம்மள பாதுகாக்கிற ஒரு பாடி சூட் மாதிரி இருக்கலாம்.
அப்போ இந்த சுய மாதிரியை உடைக்க முடியுமா? அதுக்கு அப்பால போக முடியுமா?
நிச்சயமா முடியும்னு தான் சோப்ரா சொல்றாரு. இதுக்கு லாரன் ரோச்ங்கிறவரோட அனுபவத்தை உதாரணமா சொல்றாரு. அவர் காலேஜ் படிக்கும்போது தியானம்னா என்னன்னே தெரியாதாம். ஒரு ஆய்வுக்காக சும்மா இருட்டு ரூம்ல அமைதியா உட்கார்ந்திருந்தப்போ தானாவே ரொம்ப ஆழமான விழிப்புணர்வு நிலைக்கு போயிட்டாராம்.
அடா!
பல வருஷம் கழிச்சு அவர் பழங்கால சமஸ்கிருத நூலான விஜ்ஞான பைரவ தந்திராவை படிச்சப்போ தான் அனுபவிச்ச அதே நிலைகளை அது விவரிக்கிறதை கண்டு அசந்து போயிட்டாராம். அதை தி ரேடியன்ட் சூத்ராஸ்னு மொழிபெயர்த்திருக்கிறார்.
அப்போ எந்த பயிற்சியும் இல்லாமலே அந்த நிலையை அடைய முடியுமா சிலருக்கு?
அவருக்கு அப்படி கிடைச்சிருக்கு. இது எந்த காட்டுதுன்னா, நாமளா உருவாக்கிக்கிட்ட அந்த சுய மாதிரிக்கு அப்பால ரொம்ப ஆழமான அமைதியான விழிப்புணர்வு நிலைகள் இருக்கு. அதை நாம அணுக முடியும். ரோச்சோட ஒரு கவிதை வரி அதை அழகா சொல்லும். சக்தியின் ஆறுகள் எங்கும் பாய்கின்றன, படைப்பின் நீயோட்டம் இங்கே உள்ளது, இந்த வடிவத்தை உயிரூட்டுகிறது. நாம நினைக்கிற நான்ங்கிற அந்த சின்ன எல்லைக்கு அப்பால ஒரு பெரிய யதார்த்தம் இருக்குன்னு இதை சொல்லுது.
இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம சாதாரண எல்லைகளுக்கு அப்பால இப்படியெல்லாம் திறமைகள் வெளிப்பட வாய்ப்பு இருக்கா? இது அந்த திடீர் மேதைமை, சடன் ஜீனியஸ் மாதிரி விஷயங்களோட பொருந்துமா? சாவன் சிண்ட்ரோம் பத்தி சொல்றாங்களே.
கரெக்ட். சோப்ரா அதையும் பத்தி பேசுறார். Savant syndrome. Doctor தரோல் ட்ரஃபர்ட் இதுல பெரிய எக்ஸ்பர்ட். சிலருக்கு பிறவியிலே அசாதாரண திறமைகள் இருக்கும் இல்லையா, கணிதம், இசை, கலைன்னு.
ஆமா.
ஆனா சில சமயம் தலையில அடிபட்டதுக்கு அப்புறமோ பக்கவாதம் வந்ததுக்கு அப்புறமோ திடீர்னு இந்த மாதிரி திறமைகள் வர்றவங்களும் இருக்காங்க. இதுக்கு பெறப்பட்ட அல்லது திடீர் சாவன் சிண்ட்ரோம்னு பேரு.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கு. மின்னல் தாக்கி அதுக்கப்புறம் திடீர்னு பியானோ வாசிக்க ஆரம்பிச்சு பெரிய இசைக்கலைஞரான ஒரு மருத்துவரோட கதையை சோப்ரா சொல்றார். இதுக்கு முன்னாடி அவருக்கு இசையில துளி கூட ஆர்வமோ பயிற்சியும் கிடையாதாம்.
நம்பவே முடியல. இது எப்படி சாத்தியம்?
இது என்ன காட்டுதுன்னா, அறிவு, திறமைகள் இதெல்லாம் நம்ம தனிப்பட்ட கற்றல், அனுபவம், மூளையில சேமிக்கிறது. இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு பெரிய தகவல் களத்திலிருந்து சோப்ராத மெட்டா யதார்த்தம்னு சொல்றார். நம்மால சில சமயம் அணுக முடியுது. இது வந்து ஆல்டஸ் ஹக்ஸ்லி சொன்ன விரிஞ்ச மனம்ங்கிற கருத்தோட நல்லா பொருந்தது.
விருந்த மனமா? அப்படின்னா என்ன?
ஹக்ஸ்லி என்ன சொன்னார்னா, நம்ம உணர்வு நிலைங்கிறது பிரபஞ்ச அளவுக்கு ரொம்ப பரந்தது. ஆனா நம்ம மூளை ஒரு குறைக்கும் வால்வு, ரெடியூசிங் வேல் மாதிரி வேலை செஞ்சு அந்த பரந்த யதார்த்தத்திலிருந்து நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான கொஞ்சத்தை மட்டும் வடிகட்டி உள்ளே அனுப்புது.
இல்லனா தாங்க முடியாதா?
ஆமா, அந்த தகவல்களோட வெள்ளத்துல நாம மூழ்கிடுவோம். சாவன் சிண்ட்ரோம்ல என்ன நடக்கலாம்னா, அந்த வால்வுல ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டு வழக்கமா நம்ம கவனத்துக்கு வராத திறமைகள், தகவல்கள் வெளிப்படலாம்.
அப்போ இந்த வாழ்வை வேற வழியில திறக்க முடியாதா? இப்போ சைக்கடெலிக் மருந்துகள் பத்தி நிறைய பேசுறாங்களே, மைக்கேல் போலன் கூட எழுதியிருக்காரு.
ஆமா, அதுவும் ஒரு கோணம். சில ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, சைக்கடெலிக்ஸ் வந்து மூளையோட இயல்பு நிலை வலையமைப்பை, டிஃபால்ட் மோட் நெட்வொர்க், டிஎம்என் தற்காலிகமா அமைதிப்படுத்தலான்னு.
டிஎம்என்னா?
அது வந்து நம்ம சும்மா இருக்கும்போது, நம்மளை பத்தியே யோசிக்கும்போது, இறந்த காலம், எதிர்காலம்னு சிந்திக்கிறப்போ ஆக்டிவா இருக்கிற ஒரு மூளை நெட்வொர்க். இதை அமைதிப்படுத்துறது மூலமா நம்ம சாதாரண நான்கிற உணர்வு கொஞ்சம் குறைஞ்சு ஒரு பரந்த உணர்வு நிலையோட தொடர்பு ஏற்படலாம்னு சில விஞ்ஞானிகள் நினைக்கிறாங்க. ஆனா இங்க சோப்ராவோட கருத்து ரொம்ப முக்கியமானது.
என்ன அது?
மருந்துகள் வேணும்னா அந்த சாத்தியத்தை ஒரு தடவை காட்டலான்ங்கிறாரு. ஒரு ஜன்னலை திறந்து காட்டலாம். ஆனா அந்த உயர்ந்த நிலையை நீடிச்சு அடையணும்னா சுய விழிப்புணர்வு, தியானம் மாதிரி பயிற்சிகள் மூலமா தான் முடியும்னு சோப்ரா நம்புறார். மருந்து ஒரு வழிகாட்டி மாதிரி, ஆனா பயணம் நாம தான் பண்ணணும்.
சரி சரி, புரியுது. இப்போ முழுமை பத்தி கொஞ்சம் பேசுவோம். இது எப்படி மெட்டா ஹியூமனோட சம்பந்தப்படுது?
பிரபஞ்சம் எப்படி சின்ன அணுக்கள்ல இருந்து நம்ம உடல் வரைக்கும் எல்லாமே ஒரு சுய ஒழுங்கு முறையோட, செல்ஃப் ரெகுலேஷன், ஒரு முழுமையா இயங்குதுன்னு சோப்ரா விளக்குறார். முழுமைங்கிறது வெறும் தனித்தனி பாகங்களோட கூட்டுத்தொகை கிடையாது. அது உஸ்ஸே ஜாதா.
ஒரு உதாரணம்.
அவர் ஓட்சி பனிமனிதனை சொல்றார். 5300 வருஷம் பழமையான மம்மி, செப்பு காலத்துல வாழ்ந்தவர். ஆனா அவரோட கருவிகள், உடைகள், மூலிகைகள் இதையெல்லாம் பார்த்தா அந்த காலத்திலேயே மனுஷங்க எவ்வளவு முழுமையான சிக்கலான அறிவோட ஒரு ஒருங்கிணைந்த வாழ்க்கைய வாழ்ந்திருக்காங்கன்னு தெரியுது. அது தனித்தனி விஷயங்கள் இல்ல, ஒரு முழுமை.
அப்போ நாமளும் உள்ளார்ந்தமா முழுமையானவங்க தான். ஆனா அத நாம மறந்துட்டோம், அப்படிதானே? எப்படி அந்த முழுமைய திரும்ப அடையிறது? மெட்டா ஹியூமனா மாறுறதுக்கான பாதை என்ன?
சோப்ரா சொல்றது நேரடி பாதை அப்படின்னு. இது என்னன்னா, நாம எதையோ புதுசா அடைய போறதில்ல. நாம ஏற்கனவே முழுமையானவங்க, எல்லையற்றவங்கங்கிறத உணர்வது தான் விஷயம். இது அறிவை சேர்க்கறது இல்ல, நம்ம அடையாளத்தையே மாத்துறது. இந்த குறுகிய நான்ல இருந்து அந்த பரந்த எல்லையற்ற உணர்வு நிலைக்கு மாறுறது. இது அனுபவம் சார்ந்த விஷயம்.
இத அளவிட முடியுமா? ஏன்னா இதெல்லாம் ரொம்ப சப்ஜெக்டிவா இருக்கே.
சோப்ரா மையத்துல நீட்டி நான் டியூவல் எம்பாடிமெண்ட் திமேட்டிக் இன்வென்ட்ரின்னு ஒரு கேள்வித்தாள் வச்சு இதை அளக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. இது இரண்டற்ற நிலைய, முழுமை உணர்வை அளக்க வடிவமைக்கப்பட்டதாம்.
ஓ, அதுல என்ன கண்டுபிடிச்சாங்க?
அவங்க நடத்தின ஒரு ஆயுர்வேத மன உடல் நலத்திட்டத்துல கலந்துகிட்டவங்களோட நீட்டி ஸ்கோர் வெறும் 6 நாள்லயே கணிசமா உயர்ந்திருக்கு. அதுவும் ஒரு மாசம் கழிச்சும் அந்த உயர்வு குறையாம இருந்துச்சுன்னு ஆய்வு சொல்லுது.
அப்போ இதுக்கு சில நடைமுறை பயிற்சிகள் இருக்கா, நாம செய்யக்கூடிய மாதிரி?
கண்டிப்பா இருக்கு. சில உதாரணங்கள் சொல்றேன். நம்ம உடலை வெறும் பொருளா பார்க்காம அதுக்குள்ள இருக்கிற அந்த உயிர் சக்திய, அந்த விழிப்புணர்வை உணர்றது.
சரி.
மன அழுத்தம் வரும்போது வேகல் நரம்ப தூண்டக்கூடிய மெதுவான ஆழமான சுவாசம் பண்றது. அதாவது 4 வினாடி மூச்சை உள்ள இழுத்து 2 வினாடி பிடிச்சு 6 வினாடி வெளியே விடுறது மாதிரி.
ஓகே.
காலையில எழுந்ததும் படுக்கையை விட்டு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி கண்ணை திறந்து வச்சபடியே ஒரு 10-15 செகண்ட் எந்த எண்ணமும் இல்லாம சும்மா இருக்கிறது. இதெல்லாம் நம்ம மனசோட அந்த பழக்கப்பட்ட கண்டிஷனிங், நாம நமக்குள்ள சொல்லிக்கிற கதைகள், இதுக்கெல்லாம் அப்பால போய் யதார்த்தத்தை நேரடியா அனுபவிக்க உதவுற சின்ன சின்ன கருவிகள்.
கதைகள்னு சொன்னீங்க. நம்ம சொல்லிக்கிற கதைகள் எப்படி நம்மள கட்டுப்படுத்துது?
ஆமா, நான் தனிப்பட்ட கதைகள், நான் இப்படிதான், என்னால இது முடியாது, நம்ம கலாச்சார கதைகள், ஏன் அறிவியல் கதைகள் கூட சில சமயம் நம்மள ஒரு வட்டத்துக்குள்ள அடைச்சிடுது. ஆனா மெட்டா யதார்த்தம்ங்கிறது கதைகள் இல்லாத காலம் இடம் கடந்த ஒரு நிலைன்னு சோப்ரா சொல்றாரு.
அங்க வந்து சுயத்தின் ஈர்ப்புன்னு ஒன்னு இருக்காம். அதாவது நாம அந்த உண்மையான யதார்த்தத்தை கொஞ்சம் நினைவுபடுத்தினாலே போதும், நம்ம உண்மையான சுயம் ஒரு காந்தம் மாதிரி நம்மள அந்த மூல நிலைக்கு இழுக்குமா. இது ஸ்ரீ ஆத்மானந்த கிருஷ்ணமேனன் சொன்ன அத்வைத பார்வையோட ரொம்ப ஒத்துப்போகுது. யதார்த்தம் ஒன்னே ஒண்ணுதான், அது அகநிலை சார்ந்ததுங்கிற பார்வை.
அப்போ இதுக்கு ரொம்ப முயற்சி செய்யணுமா? ரொம்ப டிசிப்ளின்டா இருக்கணுமா?
இல்ல, அதுதான் இங்க முக்கியமான விஷயம். சோப்ரா தேர்வற்ற விழிப்புணர்வை பத்தி பேசுறார். இது ஏதோ கஷ்டப்பட்டு அடையிற விஷயம் இல்ல. நாம அந்த ஓட்டத்தோட இயல்பா ஒன்றி போகும்போது அந்த ஆற்றல் தானா வெளிப்படும். இலக்க வந்து அந்த ஓட்டத்தை வேடிக்கை பார்க்கறது மட்டும் இல்ல, அந்த ஓட்டமாவே ஆகிடுறது.
ஆக மொத்தத்துல சுருக்கமா சொன்னா, மெட்டா ஹியூமன்ங்கிறது நம்ம மனசால நாமளே உருவாக்கிக்கிட்ட அந்த லிமிடேஷன்ஸ தாண்டி போறது. உணர்வு நிலை தான் அடிப்படைன்னு ஏத்துக்கிறது. நம்ம சின்ன நான்கிற அடையாளத்துல இருந்து நம்ம உண்மையான தூய விழிப்புணர்வு நிலைக்கு நம்ம அடையாளத்தை மாத்திக்கிறது. அப்படி செய்யும்போது நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற அந்த எல்லையற்ற ஆற்றலை நம்ம வெளிக்கொண்டு வர முடியும். இதுதான் சாராம்சம் இல்லையா?
சரியா சொன்னீங்க. இதுக்கு நாம அன்றாட யதார்த்தம்னு நம்புற விஷயங்களோட அந்த மாயத்தன்மையை கொஞ்சம் பார்க்கணும். நாம நமக்கும் மத்தவங்களுக்கும் சொல்லிக்கிற கதைகள் நம்மளை எப்படி பாதிக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். கடைசியில இது நம்ம உள்ளார்ந்த முழுமையும் இந்த பிரபஞ்ச உணர்வு நிலையோட நமக்கு இருக்கிற அந்த ஆழமான தொடர்பையும் உணர்றதை பத்தினதுதான்.
இது உண்மையிலே ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது. அப்போ கேக்குற உங்களுக்கு ஒரு கேள்வி. உங்க யதார்த்தம் பெரும்பாலும் உங்க மனசும் நீங்க சொல்லிக்கிற கதைகளும் உருவாக்குனதுதான் ஒரு நிமிஷம் ஏத்துக்கிட்டா, உங்க தற்போதைய கதையில எந்த பகுதியை நீங்க மாத்தி எழுதவோ இல்ல சில சமயம் முழுசா தூக்கி எறியவோ தயாரா இருக்கீங்க, உங்க உள்ள இருக்கிற அந்த எல்லையற்ற ஆற்றலை இன்னும் முழுமையா வெளிக்கொண்டு வர்றதுக்கு? யோசிச்சு பாருங்க. இந்த விரிவான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.